அச்சம். இருளில் மூழ்கியிருந்த அரசு மருத்துவமனையை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் சூழத் தொடங்கியது. பிரசாத்தின் இன்றைய பணிகள் பூர்த்தியாகும் நேரமும் நெருங்கிவிட்டது. நேற்று மாலை 6 மணிக்கு ஆரம்பித்த அவனது பணிகள் இன்று காலை 6 மணிக்கு முடிவுக்கு வர உள்ளது. இதுதான் அவனது வழமையான பணி நேரமும் ஆகும். ஆனால் இப்பொழுதெல்லாம் பணி நேரத்தின் போது நேரம் கழிவதே தெரிவதில்லை. பணி முடிந்து வீட்டுக்கு புறப்படும் போதுதான் உழைப்பின் களைப்பே தெரிய வரும். டெங்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதால் மருத்துவர்களின் கண்காணிப்பில் அவர்களை கண்காணிக்க வேண்டி இருக்கின்றது. அதனால் தற்போது உள்ளக நோயாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து காணப்படுகின்றது. உள்ளக நோயாளர் பிரிவுகளில் உள்ள கட்டில்களுக்கு மேலதிகமாக நோயாளர்களை அனுமதிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு கட்டிலை 2 நோயாளர்கள் பயன்படுத்த வேண்டி இருப்பதுடன் தரையிலும் வைத்து நோயாளர்களை பராமரிக்க வேண்டிய நிலை மருத்துவமனைகளுக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மருத்துவர்களின் வேலைப்பளுவும் வழக்கத்தை விடவும் அதிகரித்து காணப்படுகின்றது. ஒரு சூழ்நிலையில் தான் மருத்துவர் பிரசாத்தும் பணிகளை முடித்து வீட்டுக்கு புறப்பட்டான். வீதிகளில் அவனது காரும் மற்றும் ஒரு சில மோட்டார் சைக்கிள்கள் தவிர மக்கள் நடமாட்டமின்றி வீதிகள் வெறிச்சோடி காணப்பட்டது. இது விடுமுறை தினமொன்றின் காலை நேரம் என்பதால் அல்ல. நாடு முழுவதும் ஒரு மாதத்துக்கு மேலாக ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளதாலேயே இந்த மயான அமைதி வீதிகளில் நிலவுகின்றது. ஊரடங்கு அமலில் உள்ள நேரத்தில் மருத்துவத்துறை உட்பட அத்தியாவசிய சேவையாளர்கள் மட்டும் பணி நிமித்தம் வெளியே சென்று வர அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். என்ன நோக்கங்களுக்காக ஊரடங்கு உத்தரவு பிரகடனப்படுத்தப்பட்டாலும் மருத்துவத்துறை தனது சேவைகளை மக்களுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கும். ஊரடங்கு உத்தரவு கடுமையாக அமுல்படுத்தப்பட்டு வருவதுடன் மக்களின் தேவைகளுக்காக வாரத்தில் ஒரு சில மணி நேரம் மட்டும் அது தளர்த்தப்படும். அந்த நேரங்கள் தவிர்ந்த ஏனைய ஊரடங்கு நேரங்களில் சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. சீனாவில் தோன்றிய கொரோனா வைரஸ் தொற்று பரவல் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளில் பரவத் தொடங்கியது மட்டுமல்லாமல் பாரிய உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எமது நாட்டில் கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டு ஒரு சில உயிர்களும் காவு கொள்ளப்பட்டிருந்தன. கொரோனா தொற்று பரவல் தமக்கும் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் மக்களும் வீடுகளுள் அடைபட்டு இருந்தனர். கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்ட நாடுகள் போல் எமது நாட்டிலும் பாரிய தொற்று பரவல் ஏற்பட்டால் அதற்கு முகங்கொடுக்க வேண்டிய தயார்படுத்தல்களில் அரசு இறங்கியிருக்கின்றது. இதுவரை தேசிய தொற்று எதிர்ப்பு மருத்துவமனை ஒன்று மட்டுமே இருந்து வந்தது. தொற்று பரவல் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஏற்படத் தொடங்கியிருப்பதால் மாவட்டங்கள் தோறும் கொரோனா வைரஸ் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளை நேற்று அரசாங்கம் அறிவித்திருந்தது. மேலும் மருத்துவர்களுக்கும் தாதியர்களுக்கும் விசேட பயிற்சிகளையும் வழங்கி வருகின்றது.
பிரசாத் வீட்டை வந்து சேர்ந்து விட்டான். யாரும் வெளியே வரவில்லை. அவனே காரிலிருந்து இறங்கி வெளிக்கதவை திறந்து காரை நிறுத்திவிட்டு வெளியே உள்ள குளியல் அறைக்குள் புகுந்து விட்டான். நாட்டில் கொரோனா வைரஸ் பரவிய பின்பு அல்ல, அதற்கு முன்பே அவன் இந்த நடைமுறைகளை பழக்கப்படுத்தி இருந்தான். அவன் மருத்துவமனையில் பலதரப்பட்ட நோயாளர்களுடன் நெருங்கியிருந்து பணியாற்றுவதால் மருத்துவமனையிலிருந்து வந்ததும் குளித்து விட்டுத்தான் வீட்டுக்குள் செல்வான். பிற மாவட்டத்தை சேர்ந்த பிரசாத் பணி நிமித்தம் மனைவி நிசா மற்றும் 2 பிள்ளைகளுடன் வாடகை வீட்டில் குடியிருக்கின்றான். அவன் பணிக்கு வந்த காலத்தில் அவனுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் தங்குமிட வசதி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அது இடவசதி குறைவாக இருந்ததுடன் பிள்ளைகள் கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தமையால் அதற்கு வசதியாகவும் வீட்டை வாடகைக்கு பெற்று வசித்து வருகின்றான். குளித்து முடித்துவிட்டு வீட்டுக்குள்ளே வந்தவனை பிள்ளைகள் ஓடி வந்து கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். அவர்களை அணைத்து முத்தமிட்டான். இது அவன் மருத்துவமனையிலிருந்து வந்தது நடைபெறும் வழமையான நிகழ்வுதான். அதை ரசித்தபடி நிசா சுட சுட தேநீர் கொண்டு வந்தாள். அதை கூட குடிக்காமல் பிள்ளைகளுடன் விளையாடி கொண்டிருந்தான். அப்போது வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. நிசா கதவை திறந்து பார்த்தாள். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் வீட்டு உரிமையாளர் நின்று கொண்டிருந்தார். உள்ளே வாங்கங்கள் என அவள் உபசரித்தாள். அவர் உள்ளே செல்லாது தயங்கி தயங்கி நின்றார். பிரசாத்தும் வெளியே வந்து, என்ன அங்கிள் எதுவுமே பேசாம நிற்கிறீங்க என்றான். டாக்டர், உங்களோட ஹாஸ்பிட்டலும் கொரோனா வைரஸ் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனையாக அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறபடியால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இங்கே வந்து போனால் கொரோனா வைரஸ் பரவி விடுமான்ற அச்சம் எங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வேறு வீடு பார்த்து போங்க டாக்டர் என ஒருவாறு சொல்லி முடித்தார். இதை சற்றும் எதிர்பாராதவன் மலைத்து நின்றான். கொரோனா தொற்றுக்குட்பட்டவர்களுக்கு சேவையாற்றி இறந்த தமிழ்நாட்டின் மருத்துவர் சைமனை அடக்கம் செய்ய இடம் கொடுக்காத மக்கள் வாழும் உலகிலேதான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் பணிகளில் உள்ள மருத்துவர்கள் கடவுளின் பிரதிநிதிகள். அவர்களின் சேவைகளை நாம் மதிப்போம்.